kottaiyur ganesan அண்ணன் தான் முதல் வந்தார் எப்பயும் போல.
kottaiyur ganesan லட்சத்தி நாயன் வந்து என்ன செஞ்சாருன்னா பதிமூணாம் சீட்டு விழுந்துச்சு. மாடு கொஞ்சம் பதறனால கடைசிக்கு முந்தின சீட்டு பதிமூணாம் சீட்டு வச்சு போட்டுனாங்க. மாடு கொடிக்கு போறக்குள்ளே முத மாடு ஆயிடுச்சு. கொடியை தாண்டோடனே தனியா வந்துருச்சு. வழக்கம் போல அசுரன் மட்டும் தனியா வந்துருச்சு.
வந்து சரியான விரட்டுக்கா, எல்லாருமே சரியா ஓட்டுனாங்க, எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
மாடு போறதுகளை காட்டுல மாடு விரவான மாடுகளா இருந்தாலும் ஓட்டுற சாரதி நல்லா இருந்தா தான் மாடு பந்தயத்துக்கு வரும்.
ரெண்டா ரெண்டாவது வயசு வந்து சிவலப்பேரி வந்து எதிர்பார்த்தேன். சிவலப்பேரி மெடிக்கல் வந்து எதிர்பார்த்தோம். திடீர்னு பாத்தீங்கன்னா பிரேமணி வந்துட்டாப்புல சிவகங்கை மாவட்டம். நான் வழக்கம் போல போன வருஷம் நரசிங்கத்துல எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஐயா அவர் மாடு தான் ஜெயிச்சிச்சு. இந்த வட்டம் அதே மாதிரி லட்சத்தி நாயகன் kottaiyur ganesan தனியா வந்துட்டாப்புல. அசுரன் மட்டும் எப்பயும் போல தனியா.
தரமான காளைகள் எல்லாமே நம்பர் ஒன் காளைகளா இறங்கிருக்கு.
பந்தயம் சூப்பரா இருக்கு. ஆமா, எந்த குறையும் கிடையாது.
ரெண்டு மாசமா அந்த பந்தயம் நடத்த ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உழைச்சு இந்த பந்தயத்தை வெற்றிகரமா சக்சஸ் பண்ணியிருக்காங்க. வந்து
எதிர் எதிர்பார்த்த அளவோட இன்னைக்கு அதிகமா கூட்டம் வந்திருக்கு.
நல்லா மாடு பூரா நல்ல மாடு நல்லா வந்தாங்க.
இந்த ஆண்டு முதல் பரிசு வாங்கியிருக்கு. இப்ப இரண்டாவது போட்டிக்கு இருபத்தி நாலு மாடுகள் கலந்துகிட்டு இருக்கு. இருபத்தி
ஊர்ல நீங்க பாத்திருப்பீங்க, பின்னாடி டூ வீலர் எல்லாம் போகும். ஆனா இந்த நம்ம ஊர்ல வந்து பின்னாடி டூ வீலர் எல்லாம் போலீஸ்காரங்க வந்து நல்லா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க.
அக்கா, போன தடவை நல்லா சிறப்பா நடத்துனாங்க மதுரையில நரசிங்கத்துல. இந்த வருஷம் அதை விட சிறப்பா நடத்திருக்காங்க. ஒரு பைக்கு ஒரு பைக் கூட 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 வரல. வீடியோகிராபர்ஸ் எல்லாருமே நல்லா நிறைய நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
மாடுகள் பூராமே தரமான மாடுகளா வந்திருக்கு.
போன வருஷம் கூட பெண்கள் அதிகமா வரல. இந்த வட்டம் அவங்களே பெண்கள் அதிகமா ஆர்வமா இருந்திருக்காங்க.
இன்னைக்கு நரசிங்கத்துல வந்து சரியான கூட்டம்க்கா. அதுவும் இல்லாம எப்பயும் போல நம்ம எஸ்பிஆர் மோகன் சாமி குமார் எப்பயும் போல முதல்ல வந்தாங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் நல்லா அவங்களே வரணும்னு சொல்லி இது பண்ணிக்கிறோங்க.
எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாருமே நல்லா தான்க்கா ஓட்டுனாங்க. சரியான போட்டிக்கா இங்க.
அக்கா, அந்த kottaiyur ganesan தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா ஓட்டுனாங்கக்கா.
ஆமாக்கா, இங்க பக்கத்துல வந்து புதுப்பட்டி ஊராட்சின்னு சொல்லி கொட்டையமேட்ல இருக்கோம். இன்னைக்கு அப்பா வந்து கொஞ்சம் இங்க வர காரணத்தினால நாங்க எல்லாருமே இங்க வந்தோம். அதுவும் பந்தயம் வந்து சரியான விரட்டுக்கா, எல்லாருமே சரியா ஓட்டுனாங்க, எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
எப்படி இருந்துச்சு பந்தயம்?
kottaiyur ganesan அண்ணன் தான் முதல் வந்தாரு எப்பயும் போல. அதே மாதிரி எல்லாருமே நல்லா தான் ஓட்டுனாங்க. எல்லாத்தையுமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி அடுத்த வாட்டி எல்லாருமே நல்லா ஓட்டி வாழ்த்துக்களா.
நாங்க மெடிக்கல் தான் முதல் வருவாங்க நினைச்சோம், பார்த்தா கொடையூர் பெருசா எல்லாம் நல்லா ஓட்டுனாங்க. எந்த இதுவும் போட்டி விறுவிறுப்பா இருந்துச்சு, கூட்டம் அதிகமாகவும் இருந்துச்சு.
உங்களுக்கு rekla பாக்குறதெல்லாம் எவ்வளவு ஆர்வம்?
எனக்கு வந்து நான் சின்ன வயசுல இருந்து போயிருக்கேன்க்கா. அதுவும் இல்லாம நிறைய இது பார்த்திருக்கேன். அதனால எனக்கு கொஞ்சம் பழகிருச்சு. ஆனா எனக்கு இன்னுமே பார்க்கணும்னு ஆசை.
உனக்கு எந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்?
என்ன ஜல்லிக்கட்டுக்கா.
ஆஹ் எதனால?
அது வந்து அதை பாக்குறப்ப ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்க்கா. அதனாலயே அது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த மாடு விஷயத்துல எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஜல்லிக்கட்டுக்கு போனாவே எம்புட்டு சந்தோஷம்.
எனக்கு கூட்டிட்டு போனாங்கன்னா எங்க என்னோட மைண்டே எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுக்கா, அவ்வளவுதான் இருப்பேன். அதே மாதிரி இந்த வாட்டி இந்த இங்க அலங்காநல்லூர் ஸ்டேடியத்துல நடக்கிற மேட்ச்க்கு போலான்னு தாங்க இருக்கேன். ஸ்கூல் லீவுனா போயிருவேன்.
I love you Rekla.
I love you Rekla.
அக்கா, போன தடவை நல்லா சிறப்பா நடத்துனாங்க மதுரையில நரசிங்கத்துல. இந்த வருஷம் அதை விட சிறப்பா நடத்திருக்காங்க. ஒரு பைக்கு ஒரு இது பைக் கூட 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 வரல. வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருமே நல்லா நிறைய நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி எல்லா மாட்டு உரிமையாளர்களும் சரி, சாரதிகளும் சரி, நல்லபடியா ஓட்டி நல்லா சிறப்பாக ஓட்டிட்டு இருந்தாங்க. வ- வழக்கம் போல போன வருஷம் நரசிங்கத்துல எஸ்கே மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஐயா அவர் மாடு தான் ஜெயிச்சிச்சு. இந்த வட்டம் அதே மாதிரி லட்சத்தி நாயகன் kottaiyur ganesan அண்ணன் தனியா வந்துட்டாப்புல. அசுரன் மட்டும் எப்பயும் போல தனியா.
செட்டுனா பதினாலு செட்டு எப்படி இருந்துச்சு?
பதினாலு செட்டுமே த- தரமான செட்டுக்கா. ஃபுல்லா தலை சிறந்த மாடுகளா வந்துருந்துச்சு. நல்ல ஓட்டாளிகள் கணபதி அண்ணன், கருப்ப கணபதி அண்ணன், அங்கு அண்ணன், கணேஷ் அண்ணன் எல்லாருமே த- த- தரமான சைடு வந்திருந்தாங்க. அதே மாதிரி மக்கள் எதிர்பார்த்த மாதிரியும் கூட்டம் நல்ல கூட்டம்க்கா. இந்த இடம் என்ன பண்ணிட்டாங்க, நல்லா கமிட்டியில என்ன பண்ணிருக்காங்கன்னா வீடியோகிராஃபர் பதிவான வீடியோகிராஃபர் மட்டும் தான் விட்டுருக்காங்க. கரெக்டா பண்ணிருக்காங்க. இது மாதிரி பண்ணா பந்தயம் சிறப்பா இருக்கும், நல்லபடியா போகும். கோ- kottaiyur ganesan லட்சத்தி நாயன் வந்து என்ன செஞ்சாருன்னா பதிமூணு சீட் விழுந்துச்சு. மாடு கொஞ்சம் பதறனால கடைசிக்கு முந்தின சீட்டு பதிமூணு சீட்டு வச்சு போட்டுனாங்க. மாடு கொ- கொடிக்கு போ- போற கொடனே முத மாடு ஆயிடுச்சு. கொடியை தாண்டோடனே தனியா வந்துருச்சு. வழக்கம் போல அசுரன் மட்டும் தனியா வந்துருச்சு. அது போக வீடியோகிராஃபர் நீங்க எல்லாமே வந்து வந்தது வந்து கமிட்டிக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு.
ரெண்டுக்கும் மூணுக்கு எவ்வளவு பிடிக்கும்? திடீர்னு பிரேம் அண்ணே வந்தாரு.
அது மெடிக்கல் மாடும் சீவலப்பேரி மாடும் கொஞ்சம் போட்டி மோட்டிவேஷனா இருக்கும்போது இந்த மாடு சைடில் வந்துட்டாப்ல, சைடு ஓடி வந்துட்டாப்ல. ஆனா நம்ம எ- எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் ரெண்டா ரெண்டாவது வயசு வந்து சீவலப்பேரி வந்து எதிர்பார்த்தேன். ஏன்னா சீவலப்பேரி மெடிக்கல் வந்து எதிர்பார்த்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேமணி வந்துட்டாப்ல சிவகங்கை மாவட்டம். ஆமா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
சூப்பர். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லா சைடும் நல்லா ஓட்டுனீங்க. முக்கியமா நம்ம வீடியோகிராஃபருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
narasingm panthayam பத்தி சொல்லுங்க. நீங்க வந்து மாட்டு உரிமையாளரா சாரதியா எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் எட்டயபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன். ஆமாம் ஆமாம், மாட்டில் சொந்தக்காரர் தெரிஞ்சவர்.
Okay okay, super.
ஆ என் பேர் ஊமத்துறை.
என்ன பேருனே?
எங்கள் அப்பா பேர் கட்டபொம்மு, பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்தவர்.
ஓ சூப்பர்ண்ணே, சூப்பர். இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு?
நீ பந்தயம் சூப்பராக இருக்கு. ஆமாம், எந்த குறையும் கிடையாது. நான் அங்கேருந்து கார் பிடிச்சி வந்திருக்கேன். மெட்ராஸில் சென்னையில் இருக்கேன் நான்.
Super super.
Villivakkam.
ரேஸ்னா எங்கனாலும் ரேஸ் தான் நம்ம உயிர்.
ஆ ரேஸ்னா எங்கேனாலும் போவேன். ஆமாம், fire service fire service owner நான். மகன் ஃபயர் சர்வீஸ்.
rekla மேல சின்ன வயசுல இருந்து ஆர்வம்.
சின்ன வயசுல இருந்து
எங்க எங்கனாலும் போவேன்.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி சூப்பரா இருக்கு, எந்த குறையும் கிடையாது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேடம், எந்த இதுவும் கிடையாது. எல்லா சூப்பரா, எல்லா சாரும் சூப்பரா இருக்கு. அடுத்த சாரதியும் இதை விட சூப்பரா இருக்கும், இதை விட சூப்பரா இருக்கு மேடம்.
நீங்க எந்த ஊரு?
அப்பன் திருப்பதி.
இன்னைக்கு நரசிங்கம் ஒரு லட்சம் பந்தயம் எப்படி இருக்கு?
அது சிறப்பா நடக்குது. மொத மாடு வந்து அவனியாபுரம்.
இது ரெண்டாவது வருஷம் நடக்குது. வந்து போன வருஷம் நடந்துச்சு, இது ரெண்டாவது வருஷம் நடந்தது. இந்த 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 போட்டியை நல்லா ரெண்டு மாசமா உழைச்சு இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தது மாமா முரளி மாமா அவர்களும், சுரேஷ் மாமா அவர்களும், அண்ணன் குட்டி அவர்களும், சந்திரன் அவர்களும் மற்றும் செந்தில் அவர்களும் மற்ற இந்த ரெண்டு மாசமா இந்த பந்தயம் நடத்த ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உழைச்சு இந்த பந்தயத்தை வெற்றிகரமாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. வந்து அதை காட்டிலும் எங்கள் எங்களோட ஊர் சார்பாக வந்த இந்த போட்டியை காண வந்த பந்தய ஆர்வலர்களுக்கும் மற்றும் கிராம பொதுமக்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். நீங்க எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் களம்பூர் பக்கத்துல இருந்து வந்துட்டோம்.
Okay, super. இன்னைக்கு மதுரை narasingm panthayam எப்படி இருக்கு? வந்திருக்க காளைகளை பத்தி, சாரதிகளை பத்தி சொல்லுங்க.
ஒரு லட்ச ரூபா மாட்டு பந்தயம் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கோம். தரமான காளைகள் எல்லாமே நம்பர் ஒன் காளைகளா இறங்கிருக்கு.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் சூப்பரா தான் இருக்கு. நான் மெடிக்கல் ரசிகன்.
சரி, இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பந்தயம் சூப்பரா இருக்கு. மெடிக்கல் ரசிகர் தான்.
எத்தனை செட் இன்னைக்கு?
பதினாலு. பதினாலு
பதினாலு வண்டி சேர்ந்து
பெரிய மாட்டி சேர்ந்து மெடிக்கல் ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
கருப்புத்துறை அண்ணன் வரலன்னு கவலையா இருக்கு எங்களுக்கு. கருப்புத்துறை சாரதி வரலன்னு கவலையா இருக்கு, கவலை.
ஒரு கோயில் தளத்துல பெரிய ஒரு பேரான ஊர். அதில் வந்து நரசிங்க கிராம தேவதை வந்து நரசிங்க அம்மச்சியம்மன் கோயில் போன வருஷம் கும்பாபிஷேகம் நடத்தினான். இந்த வருஷம் வருஷாபிஷேகம் நேற்று நடத்தினான். அந்த வருஷாபிஷேகத்தை வச்சு தான் இந்த ரேஸை வந்து இன்னைக்கு நடத்துகிறான். ஆ
இன்னைக்கு எப்படி நினைச்சீங்க, எப்படி நடந்திருக்கு, எப்படி கூட்டம் இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நாங்கள் எதிர் எதிர்பார்த்த அளவோட இன்னைக்கு அதிகமாக கூட்டம் வந்திருக்கும்பா. நல்ல முறையில் நடக்குது. எங்கள் அதுக்கு வந்து கலந்துக்கிட்டாங்கல்ல ஒன்றிய தலைவர், மாவட்ட அறநிலைத்துறை தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கவுன்சிலர்கள் எல்லாரும் வந்ததுக்கு எங்களுக்கு பெரிய பெருமைப்பா.
எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கும் வந்து விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
நரசிங்கத்தில் வந்து சென்ற ஆண்டு வந்து முதலாவது ஆண்டாக ரேஸ்மெண்ட் நடத்தினாங்க. இப்போ இரண்டாவது ஆண்டாக ரேஸ்மெண்ட் நடத்துனாங்க. நமது மாவட்டத்தினுடைய அமைச்சர் பி மூர்த்தி அவருடைய தலைமையில் தான் அந்த நடந்து நடைபெற்றது. அவர் இந்த வெளியூரில் சென்னையில் இருப்பதால் வார்த்தைகளை கலந்து கொள்ள முடியல. அவர் சார்பாக வந்து நாங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வந்து கலந்துருக்கோம். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் வந்து சிறப்பான மாடுகள்லாம் கலந்துருக்காங்க. கலந்ததுல வந்து இதில் குறிப்பாக சொல்லணும்னா அவனியாபுரம் மாடு தான் எப்பயுமே முதல் பரிசு வாங்கி இந்த ஆண்டு முதல் பரிசு வாங்கியிருக்கு. இப்போ இரண்டாவது போட்டிக்கு இருபத்தி நாலு மாடுகள் கலந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தி நாலு மாட்டுல வந்து இந்த ரெண்டு பந்தயமா அதை பிரித்து இப்போ நடத்த போறாங்க. இப்போ இரண்டாவது மாடு பந்தயம் துவக்கம் இருக்குன்னா ரெண்டாவது மாட்டுக்கு வந்து ஐம்பதனாயிரம் ரூபா, நாற்பதனாயிரம் ரோடு ரெண்டு நம்ம எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணுன்ற நோக்கத்தோட வந்து பண்றாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நரசிங்கத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆனந்த் அவர்கள் வந்து சிரத்தை எடுத்து நடத்தி சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காரு. பொதுமக்கள் பார்வையாளர்கள் அதிகமாக கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் அமைச்சர் மூர்த்தியின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சு.
தலைவர்.
ஆ, சொல்லுங்க சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். நான் வந்து ஒத்தக்கடை ஊராட்சி மன்ற தலைவர். இது வந்து ரெண்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. போன வருஷம் நல்லா இதாக இருந்துச்சு, இந்த வருஷம் சிறப்பாக நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. மொதல் மாடு வந்து பதினாலு மாடு. இந்த வருஷம் போன வருஷத்தை காட்டி இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக இருக்குது. இது வந்து இன்னும் மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக மற்ற போதை பழக்கம் மற்ற கெட்ட பழக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு மக்க இளைஞர்கள் வந்து முழுக்க முழுக்க இதுக்கு வந்து முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இளைஞர்கள் இந்த மாதிரி வடமஞ்சட்டு இந்த மாதிரி மஞ்சட்டு இந்த மாதிரி போகிறனால மற்ற கெட்ட வழக்கத்துக்கு போகாமல் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க.
எல்லாரும் நல்லா வந்தாங்க, எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாம் நல்லா நல்லா மாடு பூரா நல்ல மாடு நல்லா வந்தாங்க.
எப்படி இருக்கு பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இது வந்து எங்க ஊர்ல வந்து இரண்டாம் வருஷம் நம்ம அம்மச்சியம்மன் கோயில் சார்பாக நடத்தப்படுறது. இதுல வந்து ஒரு லட்ச ரூபா பந்தயத்துல வந்து ஒரு பதிமூணு மாடு கலந்துக்குச்சு. ஆஹ் சின்ன மாட்டுல வந்து இருபத்தி ஆறு மாடு வந்தது. ரெண்டு ஷிஃப்டா பிரிச்சு ஆஹ் ரெண்டு பிரிச்சு விட்டுக்கிறாங்க. இதுல நடத்துனதுல வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி மாமாங்க தான் நடத்துறாங்க. இது மடிக்க மென்மேல நடத்துறதுக்கு நம்ம ஊர் சார்பாகவும் நாங்களும் கிராமத்து சார்பாகவும் சப்போர்ட் நல்லா பண்ணுவோம். இது போக எந்த ஊர்ல நடக்கிற மாடிக்கே நம்ம ஊர்ல கிடையாது. பின்னாடி டூ வீலர்லாம் எல்லா ஊர்லயும் நீங்க பாத்திருப்பீங்க, பின்னாடி டூ வீலர்லாம் போகும். ஆனா இந்த நம்ம ஊர்ல வந்து பின்னாடி டூ வீலர்லாம் போலீஸ்காரங்க வந்து நல்லா நம்மள சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. வேற
கண்டிப்பா. மத்தபடி இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு பெரிய மாடு நல்லா இருந்துச்சு, நல்லா சப்போர்ட்டா இருந்துச்சு. போன தடவை வந்தவங்களே இந்த தடவையும் ஃபர்ஸ்டா வந்தாங்க. நல்லா பெருமையா இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருப்பாங்க. நல்லா சிறப்பு. ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே நல்லா முன்னாடி.
Okay, super. எல்லாரும் எல்லாரும் சாரி எல்லாருக்குமே எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க, எல்லாரும் அதாவது வந்த காளைகள் வந்த சாரதிகள் யார் யாருக்கும் குறைச்சல் இல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
கண்டிப்பா எல்லா பேருமே எங்க ஊருக்காண்டி வந்து சப்போர்ட் பண்ண எல்லா ஊர் மாவட்டத்திற்கும், சின்ன மாடா இருக்கட்டும் பெரிய மாடா இருக்கட்டும், எல்லா மாவட்டத்திற்குமே எங்க ஊர் சார்பாகவும் கிராமத்து சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
பந்தயத்துல இருக்கோம். சோ கூட வந்து நம்ம வல்லாளப்பட்டி அசோகன் அண்ணா சாரதி அண்ணா இருக்காரு. நான் ஒரு லட்சம் பந்தயம் எப்படி எதிர்பார்த்தீங்க?
ஒரு லட்சம் பஞ்சு மாடுகள், நல்ல மாடுகள், பூராமே தரமான மாடுகளா வந்திருக்கு. நல்லாவே ஓட்டுது. கடைசியில ரெண்டாவது மூணாவது நல்லா ஓட்டி வந்தாங்க.
திடீர்னு எதிர்பார்க்க ரெண்டாவது
ஆமா, ரெண்டாவது எதிர்பார்த்தது சீல பெரிய அது வரும்னு நினைச்சேன். அதுல லேசா ஒரு இடத்துல குறைஞ்சிருச்சு. இங்கிட்டு பழையபடி அடிச்சு மாறி வந்துருச்சு. இல்லைன்னா அது ரெண்டாவே வந்துருக்கு.
மத்தபடி இன்னைக்கு சின்ன மாடுல இருபது இருபத்தி நாலா இருந்தாலும் ரெண்டா பிரிச்சுட்டாங்க.
ஆமா, ரெண்டா சிட்டா பிரிச்சிருக்காங்க. அத பார்த்தாங்க, ரோடு கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்றனால ரெண்டா பிரிச்சு விட்டாங்க.
ஓகே, நீங்க எந்த ஊரு?
நான் மதுரை தான்.
மதுரை. இன்னைக்கு போட்டிலாம் பாத்தீங்கல்ல, எப்படி இருந்துச்சு?
செமையா இருந்துச்சு.
ஆஹ் காலெல்லாம் எப்படி ஓடுச்சு, எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா நாங்க நல்லா இருந்துச்சு.
ஆஹ் கூட்டம் எப்படி இருந்துச்சுக்கா?
போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகம். போன வருஷம் கூட பெண்கள் அதிகமா வரல. இந்த வட்டம் அவங்களே பெண்கள் அதிகமா ஆர்வமா இருந்திருக்காங்க.
மத்தபடி இன்னைக்கு பெரிய மாடுலாம் பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு போட்டி? பெரிய மாடு சின்ன மாடு எல்லாரும் எப்படி போட்டி போட்டு போறாங்க பார்க்கவும்.
ம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவங்க எப்படி சாரதிகள் வந்து ஓட்டும் போது அவங்கள விட பின்னாடி இறங்கி ஓடுறாங்கல்ல, அவங்க துணை சாரதிகள் அவங்க ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
துணை சாரதி
அவங்கள பாக்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாரதியை விட துணை சாரதி அந்த மாதிரி.
ஆமா, உண்மையிலே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. நல்லாவே பண்றாங்க, நல்லா இருக்கு.
மாடு போறதுகளை காட்டுல மாடு வரவான மாடுகளா இருந்தாலும் ஓட்டுற சாரதி நல்லா இருந்தா தான் மாடு பந்தயத்துக்கு வரும். இருந்தா தான் அந்த மாடு பந்தயத்துக்கு பரிசு வாங்க முடியும். ஓட்டாளியும் துணை சாரதியும் தான் மெயின். ஒரு லாரிக்கு டிரைவர் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி சாரதி தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பெண்களும் ரொம்ப ஆர்வமா இங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க மாடு வளர்க்குறீங்களா?
ஆமா, மாடு பேரு ஆஹ் இதுக்கு முன்னாடி நாலு மாடு வச்சிருந்தோம்.
என்ன மாடு? இல்ல ரேக்லாவா ஜல்லிக்கட்டா?
இல்ல, ஜல்லிக்கட்டு தான். கதிர்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் மா- ஒரு மாடு வளர்த்தோம் கதிர்னு சொல்லிட்டு. இப்ப வீட்டுல ஒரு மாடு இருக்கு.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு போட்டி?
இப்ப நாளை கழிச்சு ஒரு ஜல்லிக்கட்டு அங்க வேற போகுது.
Okay, stadium.
ஆமா,
இன்னைக்கு நீங்க பாக்கும்போது போட்டி எப்படி இருந்துச்சு ரேக்லா? இன்னைக்கு ஒரு லட்சம் வந்து
காலையில ஆறரைக்கெல்லாம் வந்துட்டோம். போன வருஷம் இப்படியே இதே மாதிரி தான். இது ரெண்டாவது வருஷம்.
மாடு வருதோ சாரதிகள் வராங்களோ முதல்ல நம்ம தான்.
ஆமா, இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் கூட்டி வந்துட்டு நம்ம ஊர்ல நடக்குது எப்படி விட முடியுமா? அதனால பார்த்தாச்சு.
எப்படி இருந்துச்சு இப்ப?
ரொம்ப ஒரு மாதிரி தீவிரமா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்த்தோம்.
எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க. வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
சோ இது ரெண்டாவது முறையா வந்துட்டு நடத்துனாங்க. சோ போன வருஷமும் பயங்கர சிறப்பா இருந்துச்சு, இந்த வருஷமும் எக்கச்சக்க கூட்டம். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது வண்டியும் சூப்பரா ஓட்டுனாங்க. நீங்க சொல்லுங்கப்பா, நம்ம ஊரை பத்தியும் இந்த பந்தயத்தை பத்தியும்.
அந்த யானைமலை நரசிங்கம் கிராம அம்மச்சியம்மன் கோயில் சார்பாக மறு இரண்டாவது முறையாக அந்த மாட்டு வண்டிய பந்தயம் நடத்தப்படுகிறது. வெவ்வேறு வெகு விமர்சையாக இரண்டு வருடமும் நடந்து முடிந்தது. அதற்கு உறுதுணையாக வந்து இந்த யூடியூப் சேனலு உறுதுணையாக வந்து நன்றாக நீங்கள் விளம்பரம் படுத்துகிறீங்க.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுப்பா போட்டிலாம்?
இன்னைக்கு பிரமாதமாக இருந்தது, நன்றாக இருந்தது.
நம்ம கமிட்டி சார்பா வந்த எல்லா மாட்டு உரிமையாளர்களுக்கும் சாரதிக்கும் நன்றி தெரிவிச்சுக்கோங்கப்பா.
இங்கு வ இங்க வந்த இந்த மாடு கொண்டு வந்து இந்த பந்தயத்தில் கலந்து கொண்ட உரிமையாளருக்கும் அதை ஓட்டக்கூடிய சாரதிக்கும் அதற்கு சப்போர்ட்டாக இருந்த இன்னொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நரசிங்க சார்பாக நன்றியை தெரிந்து கொண்டு மக்களுக்கும் நரசிங்க மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம ஊருக்காக வந்திருக்காங்கல்ல,
நன்றி, வணக்கம்.
எப்படி இருந்துச்சுண்ணா வண்டியில போயிட்டு இருக்கீங்க, எப்படி இருந்துச்சு? போலீஸ்.
இந்த நரசிங்க கிராமத்திற்கு வந்த அனைத்து மாட்டு உரிமையாளருக்கும் நன்றி. எங்களுக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட மாவட்ட செயலாளர் பி மூர்த்தி அவர்களும், பத்திரபதி ஒன்றிய செயலாளர் ராஜ ரவிச்சந்திரன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கிராம மரியாதைக்காரர்கள், அமைச்சர் கோயில் கிராம இரண்டாம் ஆண்டு வருகை முன்னிட்டு நடத்தப்பட்ட மாட்டு வண்டி பந்தயத்துக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து மாட்டு வண்டி உரிமையாளர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.